இது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்தில் போக்குவரத்து போலீசாருக்கு மின்சார துப்பாக்கி பயன்படுத்த அனுமதி. நாடாளுமன்றத்தில் புதிய தீர்மானம் நிறைவேற்றம். துர்காவ் அரசாங்கம் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து முதல் பொது இடங்களில் குப்பை கொட்டுவோருக்கு எதிராக புதிய அபராதங்கள் அறிவிப்பு. திருடப்பட்ட நினைவுச் சின்னத்தை மீட்க தம்பதியர் கோரிக்கை. நான்காயிரம் சுவிஸ் பிராங்குகள் வெகுமதி அறிவிப்பு. நிட்ஃபோர்ன் ஜிஎல் உள்ள வீடு ஒன்றில் பாரிய தீ விபத்து. தீ விபத்தில் அடையாளம் தெரியாத சடலம் ஒன்று மீட்பு. சூரிச் விமான நிலையத்தில் ஐம்பத்தொரு கிலோ கஞ்சா பறிமுதல். போதைப்பொருள் கடத்தல் வலைப்பின்னலுடன் தொடர்புடைய சந்தேக நபர் கைது. தொடர்வன விரிவான செய்திகள்.
இன்றைய செய்திகளுக்கு பிரதான அனுசரணை வழங்குபவர்கள். இன்றைய தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு ஏற்ப உங்கள் வியாபாரத்தை மேம்படுத்த நினைக்கிறீர்களா? அப்படியானால் சுவிஸ் நாட்டில் அமைந்துள்ள படுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை இன்றே அணுகுங்கள். அனைத்து விதமான நிறுவனங்களுக்கும் தனிப்பட்ட வெப்சைட், ஆப் உருவாக்கம், cash register system, billing system மற்றும் ஆன்லைன் ஷாப்பிங்கான ஆப் அண்ட் வெப்சைட் என எல்லாவற்றையும் படுகா நிபுணர்கள் மூலம் உயர்தரத்திலும் மலிவான விலையிலும் நம்பிக்கையுடன் செய்து கொடுக்கிறார்கள். உங்கள் பிசினஸை சமகால தொழில்நுட்ப முறைக்கு மாற்ற வேண்டுமாயின் சுவிஸில் இது போன்ற பல்வேறு வாடிக்கையாளர்களுக்கு தொழில்நுட்ப அடிப்படையிலான வெற்றிகரமான திட்டங்களை நிறைவேற்றி வியாபார வளர்ச்சியை உருவாக்கி வரும் பாடுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை இன்றே திரையில் உள்ள நம்பர் மூலம் தொடர்பு கொள்ளுங்கள்.
சுவிட்சர்லாந்தில் வரும் காலங்களில் போக்குவரத்து போலீசாருக்கு டேசர்ஸ் என அழைக்கப்படும் மின்சார துப்பாக்கிகளை பயன்படுத்த அனுமதிக்கப்படும் என நாடாளுமன்றம் முடிவு செய்துள்ளது. இந்த முடிவு வியாழக்கிழமை பாராளுமன்றத்தின் கீழ் சபையில் நடைபெற்ற வாக்கெடுப்பில் இருபத்தி ஏழுக்கு ஏழு என்ற வாக்கு வித்தியாசத்தால் யோசனை நிறைவேற்றப்பட்டது. இந்த தீர்மானத்தை முன்மொழிந்த தேசிய கவுன்சிலர் மைக்கேல் பஃபார்ட், டேசர்ஸ் போக்குவரத்து காவல்துறையினரை ஆபத்தான சூழ்நிலைகளில் பாதுகாப்பாக செயல்பட உதவும் கருவியாக விளங்கும் என்று நம்புகிறார். குறிப்பாக அசாதாரணமான சூழ்நிலைகளில் இது பயனுள்ளதாக இருக்கும் என அவர் தெரிவித்தார். மேலும் டேசர்களை போக்குவரத்து போலீசாருக்கு வழங்கும் இந்த மாற்றத்திற்கு பெடரல் கவுன்சிலின் ஆதரவும் உள்ளது. போக்குவரத்து அமைச்சர் ஆல்பர்ட் ரோஸ்டி இந்த மாற்றத்தால் போக்குவரத்து போலீசாரின் விதிகளில் புதுமைகள் ஏற்படும் என்று குறிப்பிட்டார். இருப்பினும் டேசர்களை எப்போது எவ்வாறு பயன்படுத்தலாம் என்பது குறித்து இன்னும் தெளிவான வழிகாட்டல்களை உருவாக்க வேண்டும் என்று அவர் கூறியுள்ளார்.
துர்காவ் அரசாங்கம் குப்பை கொட்டுவதற்கான புதிய அபராதங்களை அறிவித்துள்ளது. இது ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து முதல் அமலுக்கு வருகிறது. இதன்படி பொது வழிகளில் கேன்கள், பாட்டில்கள் அல்லது சிகரெட் துண்டுகளை தூக்கி எறிவதற்கான அபராதம் முன்னூறு சுவிஸ் பிராங்குகளாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆகஸ்டில் கிராண்ட் கவுன்சில் குப்பை குறைக்கும் நோக்கில் கழிவுச் சட்ட மாற்றங்களுக்கு ஒப்புதல் அளித்தது. இதன் அடிப்படையில் பொது இடங்களில் குப்பை போடுவதற்கான அபராதங்கள் நூற்று ஐம்பது முதல் முன்னூறு பிராங்குகள் வரை உயர்த்தப்பட்டுள்ளன. காகிதம், பேக்கேஜிங், உணவு கழிவுகள் போன்ற சிறிய குப்பைகளுக்கு நூற்று ஐம்பது பிராங்குகள் அபராதம் விதிக்கப்படும். பெரிதான பொருட்களான பாட்டில்கள் மற்றும் சிகரெட் துண்டுகளுக்கு முன்னூறு பிராங்குகள் அபராதம் விதிக்கப்படும். அத்துடன் துர்காவ் அரசு பொது இடங்களில் சுத்தமான சூழலை உறுதி செய்ய இந்த நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். ஒரு தம்பதியரின் வீடு உடைக்கப்பட்டு விலைமதிப்புள்ள குடும்ப பரம்பரை சொத்தான ஒரு பழைய தங்க பாக்கெட் கடிகாரம் திருடப்பட்டுள்ளது. இந்த கடிகாரம் மிக முக்கியமான நினைவுச் சின்னம் என்பதால் தற்போது அதனை மீட்டுத் தருவோருக்கு நான்காயிரம் சுவிஸ் பிராங்குகள் வெகுமதி அறிவிக்கப்பட்டுள்ளது. திருடர்கள் கடந்த நவம்பர் இருபது முதல் இருபத்து மூன்று வரை உள்ள ஒரு காலப்பகுதியில் சமையலறை ஜன்னல் வழியாக வீட்டுக்குள் நுழைந்து கடிகாரத்தை திருடியுள்ளனர். இந்த சம்பவத்திற்குப் பிறகு கடிகாரத்தை இழந்த அதிர்ச்சியில் மன உளைச்சலில் இருப்பதாக தம்பதியினர் கவலையுடன் தெரிவித்துள்ளனர். மேலும் கடிகாரத்தை திருப்பித் தரும் எந்தவொரு நபருக்கும் சட்ட சிக்கல்கள் ஏற்படாது என்றும் அதன் உண்மையான மதிப்பை விட மன அழுத்தத்தை குறைக்கவே இந்த வெகுமதி என கூறியுள்ளனர். அத்துடன் போலீசார் உடைப்பு தொடர்பான ஆதாரங்களை சேகரித்து வருகிறார்கள். ஆனால் கடிகாரம் இன்னும் மீட்கப்படவில்லை. இந்நிலையில் கடிகாரத்தை திருடியவர்கள் திருப்பித் தருமாறு தம்பதியினர் தாழ்மையுடன் கோரிக்கை விடுத்துள்ளனர். நேற்றைய தினம் நிட்ஃபுரன் ஜிஎல் பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் ஏற்பட்ட தீ விபத்தில் கூரையிலிருந்து ஒரு சடலம் கண்டுபிடிக்கப்பட்டது. உடல் கடுமையாக எரிந்த நிலையில் உள்ளதால் இதுவரை இறந்தவர் யார் என்று உறுதி செய்யப்படவில்லை. தீ விபத்துக்குப் பிறகு கட்டடத்திற்குள் நுழைவதற்கும் தேடுதலுக்கும் பாதுகாப்பற்றதாக இருந்ததால் கட்டடத்தை இடிக்கும் பணிகள் துவங்கப்பட்டன. இதன்போது கூரையிலிருந்து சடலம் மீட்கப்பட்டது என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். அத்துடன் தீ எவ்வாறு ஏற்பட்டது என்பது இன்னும் தெரியாத நிலையில் இறந்தவர் குறித்தும் தீ விபத்திற்கான காரணம் குறித்தும் போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். சூரிச் விமான நிலையத்தில் சுங்க மற்றும் எல்லை பாதுகாப்புக்கான மத்திய அலுவலகம் கடந்த செவ்வாய்க்கிழமை ஒரு பெரிய அளவிலான போதைப் பொருளை கண்டுபிடித்துள்ளது. பாங்காக்கில் இருந்து லண்டனுக்கு பயணித்த நாற்பத்து நான்கு வயதுடைய பிரிட்டிஷ் நபரின் பயணப் பொதியில் சுமார் ஐம்பத்தொரு கிலோ கஞ்சா இருந்தது. சுங்க அதிகாரிகள் வழக்கமான சோதனையின் போது இந்த போதைப் பொருளை கண்டுபிடித்தனர். சந்தேகத்தை உறுதிப்படுத்திய சூரிச் கண்டோனல் போலீசார் உடனடியாக தலையிட்டு அந்த நபரை விமானம் புறப்படும் முன் கைது செய்தனர்.
தற்போது குறித்த நபர் அரசு வக்கீல் அலுவலகத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். இதுவரை கிடைத்த தகவலின் அடிப்படையில் இந்த நபர் பெரிய போதைப் பொருள் கடத்தல் வலைப்பின்னலின் ஒரு பகுதியாக இருக்கக்கூடும் என்பதை கருத்தில் கொண்டு விசாரணை தீவிரமாக நடைபெற்று வருகிறது. அத்துடன் இந்த அளவிலான போதைப்பொருள் கடத்தல் குற்றச்சாட்டுக்கு சுவிஸ் சட்டத்தின் கீழ் கடுமையான தண்டனைகள் விதிக்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. நீங்கள் இதுவரை கேட்டது ஒனி நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள ஒனி நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், ஒனி ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே ஒனி ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.